நம் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் அடியார்க்கு அருளும் அழகன் கருத்தரங்கத்தின் அடுத்தபடியாக உரை நிகழ்த்துவதற்காக மலேசிய நாட்டை சேர்ந்த பேராசிரியர் ஐயா மரு. ஜெயபாலன் வள்ளியப்பன் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம்.
பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளா, சேரா நிருதர் குலகாலா, சேவல் குடியாய் திருச்செந்தூர் தேவா தேவர் சிறை மீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்த முளைத்தாயர் பரவி பரவி புகழ்ந்து விருப்புடனே அப்பா வாவா என்று உனை அழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ? வடிவேல் முருகா வருகவே, வளரும் களப குறும்பை முளை வள்ளி கடவா வருகவே. முருகா வெற்றிவேல் முருகனுக்கு போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய குருமகா சன்னிதானங்கள் அருட்திரு சிரவையாதீன குருமகா சன்னிதானம், பேரூர் குருமகா சன்னிதானம், மயிலை குருமகா சன்னிதானம், தென்சேரி குருமகா சன்னிதானம் மற்றும் பல அருளாளர்கள் நிறைந்த இந்த சபையில் கந்தவேளுக்கு விழா எடுத்த முத்துவேல் பெயரன், கந்தவேளுக்கு விழா எடுத்த முத்துவேல் பெயரன் தமிழக முதல்வர் மாண்புமிகு கலைஞரின் திருக்குமரன் வழிகாட்டுதலில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு ஐயாவின் சீரிய முயற்சியில் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கானோர் கூடியுள்ள இந்த முத்தமிழ் முருகன் நான்காவது, அதாவது முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பேசுவதற்கு என்ன தவம் செய்தனை என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். அனைவருக்கும் வணக்கம். அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை என்று அருணகிரிநாதர் சொல்லுவார். இந்த அதிசயம் அநேகமுற்ற பழனிமலையில் இன்றைக்கு இன்னொரு அதிசயம் நடந்து வந்திருக்கின்றது. நம்முடைய சோசோமி ஐயா பேசும் பொழுது சொன்னார்கள், காலையில் முருகனை பார்த்து வந்ததாக. அவர் பார்த்ததற்கு பின் முருகன் மலை உச்சியில் இல்லை, மலை அடிவாரம் வந்து விட்டான். ஏனென்றால் கொடியேற்றி விட்டார்கள். இங்கே கொடியேற்ற பிறகு பழனி மலையில் இருக்கும் முருகன் இங்கே கைலை மலைக்கு வந்து விட்டான். பரமேஸ்வரனும் பார்வதியும் கணபதியும் இங்கே இருக்க நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் எழுந்தருளி அங்கே கொடியேற்றிய பிறகு முருகன் இங்கே வந்து விட்டான். இன்னொரு அதிசயத்தையும் பார்த்தேன். மூன்று தமிழ் என்று சொன்னார்கள். ஆனால் முருகன் இங்கே நான்காவது தமிழ் கணினி தமிழில் விளையாடுகின்றான். தொழில்நுட்பத்தை முருக வழிபாட்டிற்கு கொண்டு வந்த ஒரே மாநாடு என்று சரித்திரத்தில் பதிவு செய்யக்கூடிய மாநாடாக இது அமைகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு. இப்படி அதிசயம் அநேகம் இருக்கும் பழனி மலையில் பல அதிசயங்கள் இன்றும் நாளையும் நடந்து வரும். அடுத்தது எனக்கு பத்து நிமிடம் கொடுத்திருக்கின்றார்கள். ஐயா எப்பொழுதும் சொல்லுவார், போதாத காலம் இது அப்படின்று. ஆறாவதாக நான் வந்திருக்கின்றேன். மூன்று விஷயங்கள் சொல்கின்றேன். அடியார்க்கு அருளும் அழகன் மட்டுமல்ல, அவன் அடியார்க்கு அடியார்க்கும் அருளுவான், அவன் அடிபணியும் யாருக்கும் அருளுவான், எல்லோருக்கும் அருளுவான் முருகன். அடியார்க்கு அடியார்க்கு அருளும் முருகன் என்றால் இதற்கு ஒரே உதாரணம் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கும் நான் தான். நேற்று இரவெல்லாம் எனக்கு தூக்கம் வரவில்லை. ஆயிரம் ஆயிரம் சபை கண்ட நீதியரசர் ஒரு பக்கம், அழகன் முருகனுக்கு பாரெல்லாம் போற்றும் வண்ணம் பத்துமலையில் அங்கே அந்த திருவுருவச் சிலையை இன்றைக்கு மலேசியா என்றால் பத்துமலை முருகன் என்று அடையாளமாக கொண்டிருக்கும் வேளையில் ஐயா தான்ஸ்ரீ ஐயா ஒரு பக்கம், அடுத்ததாக முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஆனால் என்னாலும் தமிழின் நாவலர், தமிழ் காவலர், எங்கள் தமிழர்களின் நெஞ்சுக்கு மிகவும் இணக்கமான டத்தோஸ்ரீ சரவணன் ஒரு பக்கம், லண்டனிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பக்கம், இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது முருகா நான் எப்படி பேசுவேன் என்று நினைத்து கொண்டே தூங்கினேன். முருகன் வந்தான். முருகா, இவர்கள் முன் பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்று கேட்டேன். தகுதியா உனக்கா? என்னுடைய அடியாருக்கு அடியார் நீ. அருணகிரிநாதர் என்னுடைய அடியார் என்றால் அருணகிரிநாதரின் அடிபணியும் அந்த தகுதி ஒன்றே போதும், நீ நாளை போய் பேசலாம் என்று முருகன் அனுமதி தந்ததால் இன்று உங்கள் முன்னால் நிற்கின்றேன். அது அடியார்க்கு அடியார்க்கு அருளும் முருகன், அடியார்க்கு அருளும் முருகன். அந்த அடியார்க்கு அருளும் முருகனை இந்த நேரத்தில் பதிவு செய்வது அவசியம். இன்று நேற்று மட்டுமல்ல, அவன் காலந்தோறும் அடியார்க்கு அருளும் அழகன். ஆதியில் அகத்தியருக்கு அருந்தமிழை அருளினான். நக்கீரன் மொழிகேட்டு நல்வாழ்வை அருளினான். முருகம்மையார் முருகா முருகா என்று உருவதை கேட்டு முக்தியை அருளினான். ஔவைக்கு ஞானப்பழம் அருளினான். கச்சியப்பர் கவிதையை கவிதையை திருத்தி அருளினான். அருணகிரியை ஆட்கொண்டு அருளினான். ஊமை குழந்தை குருபரனின் குரல் உலகம் முழுவதும் ஓங்கி அருள ஒலிக்க அரு அருளினான். வண்ணச்சரபருக்கு கௌமார நெறி தந்து அருளினான். பாலதேவராயரின் வயிற்று வலி தீர்த்து அருளினான். பாம்பன் குமரகுருதாசரின் கனவிலும் நனவிலும் காட்சி தந்து அருளினான். தங்கத்தேர் தந்த வள்ளல் முருகேச முதலியாருக்கு தங்கத்தேர் தந்த வள்ளல் முருகேச முதலியாருக்கு சிங்கமாய் பிள்ளைகள் அருளினான். வள்ளிமலை சுவாமிகளின் வருத்தம் நீக்கி அருளினான். வாரியார் சுவாமிகளுக்கு வழித்துணையாய் அருளினான். ராமானந்த சுவாமிகளின் சிரவை என்னும் ஞான பரம்பரை அளித்து அருளினான். இன்று நமது சொல்வேந்தருக்கும் சொல்லோவியருக்கும் தேச மங்கையர்க்கரசி அம்மையாருக்கும் செல்லும் இடமெல்லாம் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் வாரி வாரி அருளிக் கொண்டிருக்கின்றான் அடியார்க்கு அருளும் முருகன் அழகன். இப்படி காலங்கள் தோறும் அடியார்க்கு அருளும் அழகனாக மட்டுமல்ல, யாருக்கும் அடிபணியும் யாருக்கும் அருளும் அழகனாக இருக்கின்றான். தன்னை எதிர்த்த சூரபத்மனுக்கு அருளவில்லையா? அந்த சூரபத்மனை அவன் மாய்க்கவில்லை, மாற்றினான். இங்கே இருக்கக்கூடிய மயிலும் சேவலுமாக மாற்றினான். அவனிடம் சண்டையிட்டு பின் சரணடைந்த இடும்பனுக்கு அருளவில்லையா? இன்றைக்கு இந்த முத்தமிழ் மாநாட்டில் இறைவன் இல்லை என்று சொன்னவர்கள் கூட அவனை முருகா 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 என்று வாயார கூப்பிட வைக்கவில்லையா? அடியார்க்கு அருளும் முருகன். முருகனை உணர வேண்டும் என்றால், முருகன் அருள வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? அன்பு வேண்டும். மனிதரிடத்தில் அன்பு வேண்டும். ஆணவம் நீங்க வேண்டும். ஆணவம் நீங்கி அன்பு வழி செல்லும் ஆத்மா யாராக இருந்தாலும் அருள் செய்வான் இந்த அழகன். இது சத்தியமான வார்த்தை. நிறைவாக மலேசியாவிலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களோடு இருபத்தி எட்டு அடியார்கள் முருகபக்தி பேரவையிலிருந்து வந்திருக்கின்றார்கள். பத்துமலையிலிருந்து பல அடியார்கள் வந்திருக்கின்றார்கள். மலேசியா முருகனை கொண்டாடக்கூடிய நாடு. தைப்பூசத்தன்று எங்கள் நாட்டில் பொது விடுமுறை. இத்தனைக்கும் ஏழு சதவீதத்துக்கும் குறைவான இந்துக்களை கொண்ட நாடு.
தைப்பூசத்தன்று தமிழர்கள் மட்டும் காவடி எடுப்பதில்லை, சீனர்களும் காவடி எடுக்கின்றார்கள். எங்கள் நாட்டு அமைச்சரும் அழகு குத்தி காவடி எடுப்பார். இங்கே உங்கள் முன்னால் நின்று இருந்து அவருடைய அந்த முகத்தை பார்த்தால் அந்த அழகு குத்திய தடம் தெரியும். அமைச்சரும் அழகு குத்தி காவடி எடுப்பார். இப்படி மக்கள் எல்லாம் முருகனை கொண்டாடுகின்ற வேளையில் எங்களின் அடையாளம் இரட்டை கோபுரம் மட்டுமல்ல, முருகப்பெருமானும் கூடத்தான். ஒவ்வொரு முக்கிய நகரங்களிலும் அருணகிரிநாதருக்கு மன்றம் அமைத்திருக்கின்றோம், முருகபக்தி பேரவை அமைத்திருக்கின்றோம். எங்களுக்கு இந்த ஆலயங்கள், மன்றங்கள், விழாக்களுக்கு எங்களுடைய அரசாங்கம் மானியம் அளிக்கின்றது. இத்தனைக்கும் இஸ்லாத்தை அதிகாரப்பூர்வ மதமாக கொண்ட நாடு. ஆனால் சமயம் என்பது மனிதர்களை பக்குவப்படுத்தும் ஒரு சாதனம் என்பதை உணர்ந்துள்ள அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். இதுதான் மலேசியா. நிறைவாக இன்னொன்றையும் நான் இங்கே பதிவு செய்ய வேண்டும். முருக பக்தர்களை பொறுத்தவரை முருக பக்தர்களை பொறுத்தவரை இறை சக்தியை நாங்கள் முருகன் என்று அழைக்கின்றோம். முருகனின் வடிவில் இறைவனை பார்க்கின்றோம், முருக தத்துவமாய் உணர்கின்றோம். எங்களை பொறுத்தவரை முருகன் இறப்பு பிறப்பு இல்லாதவன், அவன் யாருக்கும் முப்பாட்டன் இல்லை. முருகன் சிறு தெய்வம் இல்லை, முருக தத்துவம் கற்பனை இல்லை. சிவனும் முருகனும் வேறில்லை. அவனே எங்கள் பரம்பொருள். அவன் சமயம் கடந்தவன், மொழி கடந்தவன், ஞானமூர்த்தி. ஆகவே முருகனை உணர்ந்த ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அருளும் அழகனாக, அடியார்க்கு மட்டுமல்ல அடியார்க்கு அடியார்க்கும் யாருக்கும் அருளும் அழகனாக நிற்பவன் முருகப்பெருமான் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். முருகா சரணம்.
மிக்க நன்றி ஐயா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோஹரா. மிக்க நன்றி ஐயா.